அனைவருக்கும் வணக்கம். Deviyin Karunai யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். Lalitha sahasranamaத்தில் பார்த்தீங்கன்னா அவ்யாஜ கருணாமூர்த்தின்னு அப்படின்னு சொல்லி தேவியோட ஒரு நாமம் வரும். அதுக்கு என்ன அர்த்தம்னு பார்த்தீங்கன்னா, காரணம் இல்லாமல் கருணையை பொழிபவள் அப்படின்னு அதோட மீனிங். அம்பாள் வந்து தன்னோட பக்தனுக்கு அனுகிரகம் பண்ணணும்னு நினைச்சிட்டானா அவளுக்கு எந்த விதமான காரணமும் தேவையில்லை. இதுக்கு ஒரு கதையை நம்ம உதாரணமாக எடுத்துக்கலாம். ஒரு அப்பா வந்துட்டு அன்னைக்கு ஒரு சம்பள நாள், அந்த குழந்தைக்கு வந்து அவர் என்ன பண்றாரு, இனிப்பு வாங்கிட்டு வர்றாரு. வீட்டுக்கு வந்தோடனே அந்த குழந்தை வந்து ஓடி போயிட்டு அந்த அப்பா கிட்ட கேட்குது, என்ன வாங்கிட்டு வந்தீங்கன்னு கேட்டோடனே அவர் அவர் கையில இருந்த பால்கோவை எடுத்து கொடுக்குறாரு. அந்த அப்பா என்ன பண்ண, அந்த பால்கோவை எடுத்து அந்த குழந்தைக்கு ஊட்டி விடுறாரு. அந்த குழந்தைய வாங்கிச்சு அந்த பால்கோவை. உடனே அப்பா என்ன பண்றாரு, அப்பா தானே உனக்கு வாங்கிட்டு வந்தேன், எனக்கு கொஞ்சம் குடுமான்னு கேட்கறாரு. அதுக்கு அந்த குழந்தை என்ன பண்ணுது, ஆஹா தரமாட்டேன் அப்படின்னு சொல்லுது. அவர் உடனே என்ன பண்றாரு, அந்த குழந்தைய கொஞ்சிறாரு. என் செல்லம் இல்லை, பட்டு இல்லை, கொஞ்சம் குடுமா அப்படின்னு சொல்லி. குழந்தை இல்லை, இல்லை தர முடியாது அப்படின்னு சொல்லுது. உடனே அந்த வீட்டில் இருந்த அம்மா வந்து கேட்குறாங்க, அம்மா தானே உன்னை நல்லா பார்த்துக்கிறேன், டெய்லி குளிப்பாட்டுறேன், ஸ்கூலுக்கு அமைக்கிறேன், எல்லாம் அம்மா தானே செய்கிறேன், அம்மா கொடு அப்படின்னு சொன்னோடனே அம்மாவுக்கும் அந்த குழந்தை என்ன பண்ணுது, இல்லை நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி பின்னாடி வச்சுக்குது. உடனே அந்த குழந்தையோட அக்கா வரா. அக்கா தானே அவங்க கூட விளையாடுறேன், ஸ்கூலுக்குலாம் நம்ம ரெண்டு பேரும் ஒன்றா போகிறோமே, அக்கா கொஞ்சம் கொடுமா அப்படின்னு கேட்டோடனே இல்லை தரமாட்டேன்னு சொல்லி திருப்பி அந்த குழந்தை வந்து பின்னாடி கை கட்டிக்குது. அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அந்த வீட்டில் வேலை செய்கிற வேலைக்கார அம்மா வராங்க. அந்த வேலைக்கார அம்மா என்ன பண்ணுது, கூட ஒரு சின்ன குழந்தைய கூப்பிட்டு வருது. அந்த குழந்தை அந்த வீட்டுக்கு அப்போ தான் ஃபர்ஸ்ட்டாக புதுசாக வருது. ஸோ பயத்தில் என்ன பண்ணுது, அந்த அம்மா பின்னாடி ஒளிஞ்சிக்குது, அந்த வேலைக்கார அம்மா பின்னாடி. இந்த பால்கோவை யாருக்கும் தரமாட்டேன்னு சொன்ன குழந்தை என்ன பண்ணுது, அந்த குழந்தைய பார்த்த உடனே வேகமாக பின்னாடி ஒளிஞ்சிருந்த அந்த குழந்தைய கூப்பிட்டு பால்கோவை எடுத்து அந்த குழந்தை வாயில வைக்குது, சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அங்கே இருந்தவங்களுக்குலாம் ஆச்சரியம். அந்த குழந்தை மாதிரி தான் அம்பாள் கூட. நம்ம வந்துட்டு அம்பாளுக்கு பூஜை பண்ணிட்டு எனக்கு இது குடுமா அது குடுமா அப்படின்னு கேட்டால் கொடுப்பா, கண்டிப்பாக தார்மீகமான ஆசை எல்லாமே நம்ம நிறைவேற்றுவா. ஆனால் ஆத்மார்த்தமான பக்தியோட திருப்தியோட எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் இருக்கும்போது அம்பாள் நம்ம கேட்கறத விட அதிகமாகவே தருவா.
குழந்தை மாதிரி தான் நம்மளும் எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லாமல் அம்பாள் மேலே பக்தி செய்யும்பொழுது நம்ம எதிர்பார்க்கறத விட அம்பாள் ரொம்பவே அதிகமாக கொடுப்பா. இதனால தான் வசினியாதி வாக் தேவதைகள் Lalitha sahasranamaத்தில் அம்பாளை Avyaja karunamurthy அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி அம்பாளை பற்றின அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா நம்ம யூடியூப் சேனல் கூட இணைஞ்சே இருங்க. இப்படிக்கு உங்களுடைய புருஷோத்தமன். நன்றி, வணக்கம்.